யுககோடி முடிவின் மண்டிய சண்ட மாருதம் உதித்த தென்றயன் அஞ்சவே ஒருகோடி அண்டர் அண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடுறும் வெகுகோடி மலைகளும் அடியினில் தகர்ந்திரு விசும்பிற் பறக்க விரிநீர் வேலை சுவரச்சுரர் நடுக்கங் கொளச் சிறகை வீசிப் பறக்கு மயிலாம் நககோடி கொண்டவுணர் நெஞ்சம் பிளந்த நர கேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் சீதரன் தேவகி நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குருகோடி அனவரதம் முகிலுலவு நீலகிரிவாழ் முருகன் உமை குமரன் ஆறுமுகன் நடவு விகடதட மூரி கலாப மயிலே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க சரிங்களா? இந்த பாட்டுல என்னன்னா, நம்ம முருகன் வந்து யார் அப்படின்னா, நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். முருகன் வந்து இதுல வந்து நாராயணர். நாராயணர் யாரு? நம்மளுடைய நரசிம்மர் நாராயணர் தான். நாராயணர் நம்ம நரசிம்மர் என்ன பண்றாரு? பிரகலாதன் கூப்பிட்டவனே என்ன பண்றாரு? அப்படியே சிங்க முகம் கொண்டு நரசிம்மராக மாறி அந்த தூணை கிழிச்சுக்கிட்டு வந்து அவங்க அப்பா, அந்த பிரகலாதனோட அப்பா ஒரு அசுரன் இல்லைங்களா, நிறைய கொடுமைகளும் கூத்தும் பண்ணிக்கிட்டு கிடந்தாரு. அவரை வந்து இந்த வாசப்படியில வச்சு 1000 நகங்கள் கொண்டு கிழிச்சு எரிஞ்சிட்டார். சரிங்களா? அப்பேற்பட்ட வலிமையுடைய சக்தியுடைய நரசிம்மருடைய மருமகன். அடுத்து இப்ப வந்து நம்மளுடைய முருகனுடைய தந்தை சிவபெருமான். சிவபெருமான் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அமைதியா உட்கார்ந்துருப்பார். அவரால் அவருக்கு உலகம் அகிலாண்ட லோகம்னு அகிலாண்ட கோடி பிரம்மத்தையும் உணர்ந்தவர் நம்மளுடைய சிவபெருமான். அவருக்கு வந்து நிறைய எந்த லோகத்துல எது நடந்தாலும் தெரியும், எல்லா நடக்கிறதுக்கும் காரணம் அவர்தான், எல்லாமே அவர்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாமே எல்லாமாகவே இருக்கும் நம்மளுடைய சிவன், அவருடைய மகன் நம்மளுடைய முருகன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அம்மா யாரு அப்படின்னு பார்த்தா சர்வலோக நாயகி. சரிங்களா? அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மாண்ட நாயகி சிவமும் சக்தியும் சேர்ந்தாதான் ஒரு இடத்துல ஒரு விஷயம் நடக்கும். சரிங்களா? சிவன் மட்டும் இருந்தாலும் போச்சு, சக்தி மட்டும் இருந்தாலும் போச்சு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாதான் அந்த இடத்துல ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பாசிட்டிவோ எது நடந்தாலும் அதுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் இருக்கணும். சரிங்களா? சக்தியும் இருக்கணும், சிவமும் இருக்கணும். அப்பதான் அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஆக்ஷன் நடைபெறும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிவ சக்தியோடைய சக்தியான நம்மளுடைய முருகப்பெருமான், அவருக்கு அவரை செலுத்துகின்ற மயில் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரு செலுத்துகின்ற மயில் எப்படி இருக்குமா, அந்த மயிலோட தோகை வந்து அப்படி ஆடிச்சு அப்படி காத்துல சும்மா அப்படி சிலிர்ப்புச்சுனாலே கடல் எல்லாம் வந்து வத்தி போயிடுமா, அவ்வளவு பெரிய மயில். அதே மாதிரி அந்த மயில் வந்து கீழே காலை வச்சுச்சுன்னா அந்த அந்த சுத்தி இருக்க உலகத்துல இருக்க எல்லா மலைகளுடைய அந்த மேல முடி பெயர வேணா அந்த அந்த மவுண்டன் கேப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மலையோட மேல இருக்க அந்த கேப் வந்து என்ன பண்ணுமா, தூள் தூளா நொறுங்கி போயிடுமா. அது அப்படி காலை எடுத்து வச்சு பறக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லா லோகத்துல இருக்க எல்லா தேவர்கள் அசுரர்கள் எல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்களாம். அது பறக்குன்னா நீலக்கலாப மயிலே அப்படின்னா அவ்வளவு அழகா இருக்க மயில். அது வந்து முருகனுடைய மயில். அந்த மயிலுடைய பராக்கிரமத்துக்கு அளவே கிடையாது. இப்ப முருகரை செலுத்தக்கூடிய தேரான அந்த மயிலுக்கே இவ்வளவு பராக்கிரமம், இவ்வளவு சக்தி அப்படின்னா அப்ப அதை வச்சிருக்க நம்ம முருகனுக்கு எவ்வளவு சக்தி. அதை அடிச்சுக்கவோ சொல்லவோ உலகத்துல நமக்கு தெரியாது. முருகனை பத்தி நிறைய ரிசர்ச் போகுது. இப்ப நமக்கு தெரியல, நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோம், முருகன் நம்மளுக்கு ஈஸியா கிடைக்கிறான்னு சொல்லிட்டு நாம் அப்படியே வச்சிருக்கோம். எதுவுமே ஈஸியா கிடைச்சா நம்ம எதையுமே அப்படி பெருசா பாக்குறது இல்லை இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து என்னன்னா கிடைக்காததுதான் பெருசா தெரியும். நம்ம முருகன் வந்து நம்மளுக்கு கிடைச்சது வந்து நம்ம எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணமோ தெரியல, முருகன் நமக்கு கிடைச்சிருக்காரு. அந்த முருகன் வந்து இப்போ ஜெர்மனி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ரிசர்ச், இந்த சக்தி என்னது, இந்த சக்தியுடைய மகிமை என்னது, இது என்ன ஃப்ரீக்குவென்சியில வைப்ரேட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய ரிசர்ச் போயிட்டு இருக்கு. முருகனை பத்தினா அப்படியே தோண்ட தோண்ட அவர் வந்து அப்பா இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்ற அளவு ஃப்ரீக்குவென்சி ரேஞ்ச் அப்படியே போய்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்முடைய முருகன் நமக்காக நம்ம அன்புக்காக இறங்குகிறார் அப்படின்னா இறைவன் எவ்வளவு பெருங்கருணை உடையவர் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.